திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு பதினைந்தாவது பாடல். திரு வாழ்கொளிபுத்தூர். இறைவன் மாணிக்க மன்னர், இறைவி தமர் பூங்குழலி சக்தி. தலைக்கலன் தலை மேல் தரித்தானை தன்னை என்னை நினைக்கத் தருவானை துளைக்கை யானை உரி போர்த்து உகந்தானை உதைத்த குறைசேர் கடலானை அழைத்த செங்கன் விடையேற வல்லானை ஆணையால் அடியேன் அடிநாயேன் மலைத்த சென்னல் வயற்கொள் வயல்வாழ் புலிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. படைக்கட் சூடம் பயில வல்லானை பாவி பாரும் மனம் பாவி கொண்டானை கடைக்கட்டைக்கு இச்சை காதலித்தானை ஆகம் ஆகம் தனை கட்டு அளித்தானை சடைக்கட்கங்கையை தாழ வைத்தானை நீர் மன்னி கரையானை தக்கானை அடைக்கண் நீலம் மலர்வாழ் குடிபுத்தூர் மாணிக்கத்தை மலர்ந்து என் நினைக்கேனே. இந்த நீருமை பூச வல்லானை வேதமால் விடையேற வல்லானை தம் ஆதி அரிதற்கு அரியானை ஆறு அலைத்த சடையானை மானை தையன் தடுமாற்று அறுப்பானை தேவதேவன் என் சொல் முனையாதே வந்து என் உள்ளம் புகும் வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. தழங்கையான் கத்தூய் தொழவாரை தன் அடிக்கே சொல்லுமாறு வல்லானை வடங்குள் நாகம் தலையார்த்து உகந்தானை பல்லின் வெள்ளை தலை ஊர்த்தையானை நடுங்க ஆனை உரி போர்த்து உகந்தானை நஞ்சம் கொண்டு கண்டம் கருத்தானை மடந்தை பாகனை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. மழைக்கை கை மழை மங்கை மணாளன் மாறனார் உடல் நீரு இழச்செற்று துளைத்த அங்கத்தொடு மலர்குன்றை தோளும் கூடும் செய்த வரைமார்பன் திளைக்கும் செவ்வர் திரிபுரம் ஒன்றும் அவுணர் பெண்டிரும் மக்களும் வேவ வளைத்த வில்லிகை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. திருவிநாயகனாகிய மாலுக்கு அருள்கள் செய்திடும் தேவர் பிரானை குருவினானை ஒன்றா அறிவு உண்ணா பூர்த்தியை விஷயத்து அருள் செய்வார். செருவில் ஏந்தி போர்க்கேளல் சென்று செங்கன் வேடனாய் என்னோடும் வந்து அறிவினான் தனை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே.
எந்தையை எந்தை தந்தை பிரானை ஏதம் ஆய இடத்தீர்க்க வல்லானை எந்தை ஆகிய மூவரின் மிக்க மூர்த்தியை முதல் காப்பு அரியானை கந்தின் மிக்க கரியின் மறுப்போடு காரையில் கவரிமயிர் மன்னி வந்து வந்து இடி வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. தேனை ஆடிய கொன்றையினானை தேவர் கைத்தொழும் தேவர் பிரானை ஊனம் ஆயின தீர்க்க வல்லானை ஒற்றை தேற்றனை வெற்றி கண்ணானை காண ஆணையின் திணை பீழ்ந்த கள்ள பிழைக்கும் காப்பு அரிதாய வான நாடனை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. காளையாகி வர எடுத்தான் தன் கைகள் இட்டு அதன் நோய் தலையெல்லாம் மூளை போத ஒரு விரல் வைத்த மூர்த்தியை முதல் கார்பு அரியானை பாலை தெங்கின் பழம் விளமந்தி செங்கன் மேதிகள் சேடு எறிந்து எங்கும் வாழை பாய் வயல் வாழ் பொழிப்புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. இருந்த நால்மறை பாடவல்லானை தேவர்க்கும் தெரிதற்கு அரியானை பொருத்தமால் விடை ஏறவல்லானை பூதிப்பை புலித்தோள் உடையானே இருந்து உன் தேரரும் நின்று உன் சமணனும் ஏச நின்றவன் ஆறுயிருக்கும் எல்லாம் மருந்து அனான் தனை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. மெய்யனே மெய்யில் நின்று உணர்வானை மெய்யிலாதவர் தங்களுக்கு எல்லாம் பொய்யனை புறமூன்று எதிர்த்தானை இதனை புலித்தோல் உடையானை செய்யனை வெளிய திருநீற்றில் திகழும் மேனியன் ஆண்மறி எங்கும் பைகள் கண்டனை வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. வளங்கிளர் பொழில் வாழ்கொளிபுத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேன் என்று குடம்புளிர் தமிழ் ஊரன் தன் தொண்டன் சடையன் காதலன் வனப்பகை அப்பன் நலங்கிளர் வயல் நாவலர் வேந்தன் நங்கை சிங்கடி தந்தை கயந்த களங்கிளர் தமிழ் பாட வல்லார் மேல் மறையுமாம் செய்த பாவங்கள் தானே. திருச்சிற்றம்பலம். வா.